ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சில பேருடைய ஜாதகத்துல கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா வெகு சுமாரான நிலையிலேயே இருக்கும். ஆனா ஜாதகர் வாழ்கின்ற நிலையை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நிலைமையில வாழ்வார். இளம் வயதிலேயே திருமணம், வாலிப வயதிலேயே வேலை வாய்ப்பு, மேலும் குழந்தைகள், பூர்வீக சொத்து, பண வசதி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நிலைமையோட அவங்க வாழ்வாங்க. சில பேருடைய ஜாதகத்துல கிரக நிலையில பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்கள் ஆட்சியும் பெற்று உச்சமும் பெற்று நல்ல நிலைமையில ஜாதகர் பிறந்திருப்பார். ஆனா அவங்க வாழ்கின்ற நிலைமையை பார்த்தீங்கன்னாக்கா வெகு சுமாரான வாழ்க்கையை வாழ்வாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அடிப்படையில் ஜாதகத்துல கிரக நிலைகள் நல்லபடியா இருந்தாலும் அந்த கிரகங்கள் வாலிப வயதில் வரணும். ஜாதகத்துல ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நட்பு பெற்று நல்ல நிலைமையில இருந்தா மட்டும் பத்தாது. எந்த கிரகம் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதோ அந்த கிரகங்களோட தசை சின்ன வயசுலயே வாலிப வயசுலயே வரணும். வந்துச்சுனாக்கா உங்களுக்கு வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில கொண்டு வந்து உங்களை நிறுத்தும். ஜாதகத்துல கிரக நிலைகள் நல்லபடியா இருந்தாலும் அந்த நல்லா இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை வரல அப்படின்னாக்கா ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டத்துல தான் இருப்பார். உதாரணத்துக்கு ஸ்கிரீன்ல இந்த ஜாதகம் பார்த்துருப்பீங்க. இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி, மகர லக்னம், நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உத்திராட நட்சத்திரம். இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன். சூரியனோட தசையில இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்தப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசை. சந்திர தசை நடக்கும்போது சின்ன வயசுல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு வருஷம் தான் பேலன்ஸ். சந்திர தசை அடுத்தாப்புல வருது. மூணு வயசுல இருந்து பத்து வயசு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் நடக்குது. பதிமூணு வயசுல சந்திர தசை முடிஞ்சது. இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை நடக்குது. செவ்வாய் பகவான் பன்னெண்டுல மறைகிறாரு. ஜாதகர் பிறந்தது மார்கழி மாசம் தனுசு ராசியில, அதாவது ராசிக்கும் லக்னத்துக்கும் பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் மறைகிறாரு. செவ்வாய்க்கு அடுத்தது ராகு தசை. ராகு தசை பதினெட்டு வருஷம். ராகு பகவானும் எட்டாம் வீட்டுல மறையிறாரு. இந்த மாதிரி மறைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்களோட தசை எல்லாமே ஜாதகருக்கு நடக்குது. அதனால ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு சாதாரண வாழ்க்கையை ஜாதகர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் புதனும் சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்துல இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. ஆனாலும் சுக்கிர தசையும் வரல, புதன் தசையும் வரல. ஏன்னா புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தசை. சூரிய தசையில ஜாதகர் பிறந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி, புதன், சுக்கிரன். இந்த கிரகங்களோட தசை ஜாதகருக்கு வராதனால ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஷ்ட நிலைமையிலே இருக்கிறாங்க.
ஜாதகத்துல கிரக நிலைகள் நல்லபடியா இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை எப்போ வருதோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உண்மையான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். அடிப்படையில் ஜாதகத்துல கிரக நிலை நல்லா மட்டும் இருந்தா மட்டும் பத்தாது. அந்த கிரகங்களோட தசை எப்போ உங்களுக்கு வருதோ, எந்த வயசுல உங்களுக்கு வருதோ அப்பவே உங்களுக்கு வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒளிமயமான எதிர்காலம் உங்க வாழ்க்கையில் கிடைக்கும். நன்றி.